எல்லாருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். இன்னைக்கு வந்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூச திருநாள் அன்னைக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ பதிவுல சொல்லப் போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொதுவா thaipoosam அப்படிங்கிறது தமிழ் கடவுளான முருகப்பெருமானை நினைச்சு வழிபடுற ஒரு திருநாள். thaipoosam அன்னைக்கு எல்லா கோவில்கள்லையும் வழிபாடு பண்றதும் பூஜைகள் நடக்கிறதும் ஒரு வழக்கம் இல்லையா? அதே மாதிரி அன்னைக்கு தினம் வந்து முருகப்பெருமானை நினைச்சு நிறைய பேர் விரதம் இருந்து மதிய உணவு தான் சாப்பிடுவாங்க. அன்னைக்கு தினம் முழுசும் வந்து நம்ம முருகப்பெருமானை நினைச்சு வழிபடுறது அப்படிங்கிறது ஒரு வழக்கமாவே இருந்துட்டு வருது. அன்னைக்கு நாள் மட்டும் நம்ம நான் சொல்ற அந்த விஷயங்களை செஞ்சோம் அப்படின்னா கோடானி கோடி நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால அன்னைக்கு தினம் மட்டும் நான் சொல்றதை நீங்க கண்டிப்பா அதை வந்து கடைபிடிங்க. உங்க வீட்டுல எந்த பிரச்சனை இருந்தாலும், அதாவது இப்போ நிம்மதியின்மை, பணப்பிரச்சனை, நில பிரச்சனை, நோய் பிரச்சனை, இது எல்லாத்துல இருந்தும் வந்து விடுபட முடியும். மேலும் கடன் பிரச்சனை ஏதாவது இருந்தது, குழந்தை வர வேண்டும், இது மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் நம்ம முருகப்பெருமானை வேண்டினோம் அப்படின்னா அது கண்டிப்பா நிறைவேறும். ஏன்னா அந்த முருகனுக்கு வந்து அப்படி ஒரு அளவில்லாத சக்தி இருக்கு. இந்த தைப்பூசத்துக்கு அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூச நட்சத்திரத்தோட சேர்ந்து வர்றதுனாலையும் அதை விட முக்கியமா பௌர்ணமியும் சேர்ந்து வர்றதுனாலதான் அன்னைக்கு நாள் வந்து ரொம்பவே விசேஷமானதா கருதப்படுது. முக்கியமா thaipoosam அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, முருகப்பெருமான் வந்து அவதரித்த நாள் தான் வந்து thaipoosam. அன்னைக்கு நாள்ல வந்து நம்ம அவர்கிட்ட என்ன வேண்டுதல் கேட்டாலும் வந்து அதை நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால அந்த நாள்ல வந்து முக்கியமா ஒரு 3 பொருட்களை வந்து நம்ம வாங்கி வீட்டுல வச்சுக்கணும். அது நம்ம வீட்டுல இருந்தாலும் பரவாயில்ல, அன்னைக்கு வந்து நீங்க வந்து இந்த 3 பொருட்களை வீட்டுல வாங்கி வச்சுக்கோங்க. முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அன்னைக்கு வந்து நாள்ல பௌர்ணமியும் சேர்ந்து வருதுன்னு நான் சொன்னேன் இல்லையா? அதனால பௌர்ணமிக்கு ஏற்ற ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. அதனால கல்லுப்பை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வச்சு வழிபாடு செய்யணும். thaipoosam அன்னைக்கு வந்து புதிதா கல்லுப்பை வச்சு வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி வாங்கிக்கோங்க. பச்சரிசியை வாங்கிட்டு வந்து அதையும் பூஜை அறையில வச்சு வழிபடுறது மூலமா மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வந்து சேருவார் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எலும்புச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து அதை வந்து வீட்டுல வந்து வேல் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதை வந்து ரெண்டா நறுக்கி ஒரு பாதியில குங்குமம், ஒரு பாதியில மஞ்சள் தடவி வாசல்ல 2 பக்கமும் வைக்கலாம். இது இந்த மாதிரி வைக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெட்ட எண்ணம் கொண்டவங்க யாராவது உங்களை பார்த்தாலோ இல்லைன்னா உங்க வீட்டுக்கு வந்தாலோ அது நன்மையா மாறிடக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கு. அதனால இந்த 3 பொருட்களையும் நீங்க வாங்கிட்டு வந்து அந்த முருகப்பெருமானோட ஆசையை பெறணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பமும் கூட. இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நாள் தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி உறவுகளே.